Dharavi நிலத்தை அப்படியே பறிச்சு அப்படியே அதான்ட்டு கொடுக்குறாங்க. அந்த நிலத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த மக்கள்கிட்டையும் எந்த கோரிக்கையும் வாங்கல, எந்த பேச்சுவார்த்தைக்கு வரல, எதுவுமே நடக்கல. நிறைய இடத்துல அதானி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல எதிர்ப்பும் பதிவாகிருக்கு. நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, அதானி எந்த வகையில எலிஜிபிலிட்டியா இருக்கிறார்? ஊழலுக்காண்டி பணம் கொடுத்து திட்டங்களை பெறுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. இன்னைக்கு அவரோட பங்கு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இது அதானி குழுமம் வந்ததுக்கு அப்புறம் அரசுகள் சில விதிமுறைகள் அவங்களுக்காண்டி தளர்த்திருக்கிறாங்க. அதானிகள் வந்து அந்த டெண்டரை மட்டும் முழுமையா கட்டாம இன்ஸ்டால்மெண்டா கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதிமுறைகளை தவிர்த்திருக்கிறாங்க. அரசு அதானிக்கு உதவி செய்யுது ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரசும் உத்தவ் தாக்கரே சிவசேனாவும் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னா இதை ஸ்கிராப் பண்ற போறதா சொல்லியிருக்கிறாங்க. அதானிக்கு இதுல என்ன லாபம் அப்படின்னா, நீங்க அதானி வந்து இங்க ஏதோ சேவை செய்ய வர்ற மாதிரி எல்லாரும் பாராட்டுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அதானி சேவை செய்ய வரல. ஒரு இடத்துல வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க, அதானி அதோட பில்டப் ஏரியா வந்து ஒரு 67 லட்சத்துல இருந்து 70 லட்சம் வருது. 70 லட்சம் வரும்னு கணக்கு வச்சுக்கிறோம் நம்ம. இதே இது இவங்க விற்பனை பண்ண போறோம்னு சொல்றாங்களே, அதானி வந்து இது பண்றதுனால அவர் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு லேண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா 12 கோடி பிளாட் ஏரியா. அது எவ்வளவு லாபம்?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ஸ்ரீதர் அவர்கள். Mumbai யிலிருந்து நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அதானி விவகாரம் தான் பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்குது. அவர் வந்து சோலார் பவருக்காக ஒரு தமிழ்நாடு அரசு, ஒரிசா, இந்த மாதிரி ஆந்திரா, இந்த மாதிரி பல்வேறு மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக, அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்காவில இருந்து பிடிவாரண்டு கொடுத்திருக்கிறாங்க. அவரை கைது செய்யறதுக்கு உத்தரவிட்டுருக்கிறாங்க. ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு மேல வந்து அவர் வந்து லஞ்சம் கொடுக்கறதுக்கான அந்த முயற்சிகள் செய்தார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த சோலார் விற்பனையின் மூலமாக, சோலார் பவர் விற்பனையின் மூலமாக 16,800 கோடி ரூபாய்க்கு மேல அவருக்கு லாபம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 300 கோடி டாலருக்கு மேல வந்து அவர் கடனாக பெற்றிருக்கிறார் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒட்டி பங்குச்சந்தை ஒரு பெரிய அளவுல வீழ்ச்சி, அவருடைய பங்குகளும் 20%, 22% வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம், அது ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது. எனக்கு குறிப்பாக Mumbai யில தாராவில அதானி கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் வந்து உள்ள நுழைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த நேரத்துல அதையும் பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அங்க அதானி கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் தாராவியில வந்து சாதாரண மக்கள்கிட்ட இருந்து நிலங்களை கைப்பற்றி அவர்கள் ஒரு கட்டுமானத்தை விற்பனை செய்யறது அப்படிங்கிற ஒரு திட்டத்துல இறங்கியிருக்கிறான் அப்படின்றத சொல்றாங்க.
அதனால ஒரு பெரிய நன்மை வரப்போகிறது அப்படின்றது ஒரு பக்கம் பேசப்படுது. அங்க இருக்கிற குடிசைகள் சிறு சிறு இதெல்லாம் மாறி எல்லாருக்கும் வீடு கிடைக்க போகுது, அடுக்குமாடி குடியிருப்புல வீடு கிடைக்க போகுது, இப்படியான ஒரு பேச்சும் இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு பெரிய மோசடி இருக்குது, எங்களை ஏமாத்துறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் நாங்க வெளியே இருக்க வேண்டியிருக்கோம், இப்படியான ஒரு பேச்சுகளும் இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
நீங்க தொடக்கத்துல சொன்னீங்க அதானி கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னீங்க. அதானி கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது, adani group அது. அவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி எந்த நாலேஜும் கிடையாது, எந்த பேக்ரவுண்டும் கிடையாது அதானிக்கு. அதானி ஒவ்வொரு பங்குகள் அவங்க போட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து சில நிறுவனங்கள் அப்படி தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கிறாங்க ஒஞ்சி அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துல இல்லை. இந்த அதானி வந்து தொடக்கம் கிடையாது. அதானிக்கு முன்னாடி பல நிறுவனங்கள் தாராவியில் வந்து மறுசீரமைப்பு திட்டத்துல பங்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல டெண்டர்கள் இங்க போடப்பட்டிருக்குது. லெக்மன் பிரதர்ஸ் வந்திருக்கிறாங்க, அப்புறம் வந்து அரேபிய நிறுவனங்கள் வந்திருக்குது. ஆனா எல்லாமே ரத்து செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அதானி வந்து நவம்பர் 2022 தான் அதானி குழுமம் உள்ள டெண்டர்ல இது பண்ணி பாஸ் பண்ணி வராங்க. இது அதானி குழுமம் வந்ததுக்கு அப்புறம் அரசுகள் சில விதிமுறைகள் அவங்களுக்காண்டி தளர்த்திருக்கிறாங்க. என்ன விதிமுறைகள் தளர்த்திருக்காங்க அப்படின்னா, அதானிகள் வந்து அந்த டெண்டரை மட்டும் முழுமையா கட்டாம இன்ஸ்டால்மெண்டா கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதிமுறைகளை தவிர்த்திருக்கிறாங்க. இதே தொடக்கமா நம்மளுக்கு வரும்போது அரசு அதானிக்கு உதவி செய்யுது ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்கம் இதுல வந்து பங்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதானி 80% பங்கு இருக்கும், 20% அரசு இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளோட இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு Mumbai முனிசிபல் கார்பரேஷன்ட்ட 80,000 பிக்ஸ் டெபாசிட் இருக்குது. 80,000 பிக்ஸ் டெபாசிட் இருக்குது. இதை Mumbai முனிசிபல் கார்பரேஷனே பண்ண முடியும் இந்த திட்டத்தை.
30,000 கோடி.
இந்த திட்டத்தோட மதிப்பு வந்து சொல்லப்படுவது 20,000 கோடி, 23,000 கோடி, 26,000 கோடின்னு சொல்றாங்க. 80,000 கோடி வச்சு இருக்கிற Mumbai முனிசிபல் கார்பரேஷனால பண்ண முடியாதா? பண்ணி இதுக்குண்டான லாபத்தை ஈட்ட முடியாதா? மக்களுக்கு செயலாற்றுனா செய்யலாம். ஆனா அரசாங்கம் முதலாளிகளை நம்பி இயங்குன்னு நினைக்குது. முதலாளியோட கனவை உழைக்கும் மக்களாக இருக்கிற எங்கள் கனவுக்கு முரணாக தான் இருக்குது அந்த கனவு. அரசு நாங்க முதலாளி கனவுன்னு சொல்றதோட அரசு கனவுன்னு சொல்றது, இல்ல ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர் கனவுக்கும் எங்களை போன்ற இருக்கிற உழைக்கும் மக்களோட கனவும் முரணா இருக்கிறதுங்கிறத பதிவு செய்யறோம். ஏன்னா Dharavi போன்ற ஒரு நிலம் வந்து சாக்கடையும் சகதியும் இருந்த நிலத்தை, வாழவே தகுதி இல்லாத நிலத்தை உருவாக்குனது பங்கு வந்து உழைக்கும் மக்களுக்கு இருக்குது. அந்த உழைக்கும் மக்கள் யார் அப்படின்னா தமிழர்கள், இஸ்லாமியர்கள், குஜராத்தியர்கள், ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், குஜராத்தி, மராட்டியர்கள் சொல்லப்படுற கோலியர்கள், இவங்க தான் இவங்களோட பங்கு அதுல இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு வாழ தகுதி உள்ள ஒரு Dharavi நிலத்தை அப்படியே பறிச்சு அப்படியே அதான்ட்டு கொடுக்குறாங்க. அந்த நிலத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த மக்கள்கிட்டையும் எந்த கோரிக்கையும் வாங்கல, எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல, எதுவுமே நடக்கல. இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. இன்னைக்கு கூட சர்வே எடுத்துட்டு போறாங்க. முதல் கட்டமாக அதானி முதல் கட்டமாக சர்வே எடுக்க போறாங்க. நிறைய இடத்துல அதானி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல எதிர்ப்பும் பதிவாகிருக்கு. அதுக்காண்டி சில இந்த என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஒரு ஸ்பெஷல் ஆர்மி மாதிரி ஸ்பெஷல் போலீஸ் மாதிரி அவங்களோட துணையோட வந்து சர்வே எடுத்துட்டு இருக்கிறாங்க.
எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இனி பிரச்சனை வந்தா பிரச்சனை இல்லை, எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தேர்தல் முடிந்த மறுநாளிலிருந்து வேலையை தொடங்குறாங்களோ?
இல்ல, அதுக்கு முன்னாடியே வேலை தொடங்கிட்டாங்க. ஆனா நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இவங்க மக்களை வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு வந்து எடுக்கிறாங்க. நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, அதானி எந்த வகையில எலிஜிபிலிட்டியா இருக்கிறார்? இப்போ கூட நீங்க தொடக்கத்துல சொன்னீங்க, இன்னைக்கு பூதகரமா வர செய்தி என்னன்னா, அவர் வந்து 2000 கோடி மேல வந்து ஊழல் செஞ்சு ஊழலுக்காண்டி பணம் கொடுத்து திட்டங்களை பெறுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது. இன்னைக்கு அவரோட பங்கு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அதானிக்கு வங்கிகள் கொடுத்த அந்த கடன் கொடுத்த அந்த வங்கிகள் வந்து இன்னைக்கு திவால் ஆகல, திவால் ஆகுமா அப்படின்னு பயம் இருக்குது.
லாஸ் ஆயிருக்குது. எல்ஐசிக்கு 12,000 கோடி லாஸ் ஆயிருக்குது.
எல்ஐசி கிட்டத்தட்ட 25% பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இது இன்னும் வீழ்ச்சி அடையும் அப்படின்னு நினைக்கிறோம்.
வீடு கட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற திட்டம் ஒன்றும் புதுசு இல்லை, இது ரொம்ப காலமா இருக்குது அப்படின்றதும் சொல்றாங்க. ஏற்கனவே எனக்கும் தெரியும், நானும் தாராவில இருந்தவங்கிற வகையில அங்க நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்திருக்குது. அதுல இப்ப ஏற்கனவே இருந்த வீடுகளை விட அப்போ வந்து ஒரு கழிவறை இருக்காது, வெறும் ஒரு சிங்கிள் ரூம் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து சிலர் கழிவறை வச்சிருப்பாங்க, அல்லது வந்து வெளியே போயிட்டு வர வேண்டியிருக்கும். ரொம்ப சுகாதாரமற்ற நிலையில ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருந்தது. இன்னைக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சிங்கிள் ரூம் கொடுக்குறாங்க, ஒரு சமையலறை கொடுக்குறாங்க, ஒரு லெட்டின் பாத்ரூம் கொடுக்குறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு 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 ஆரோக்கியமான சூழல் தானே. இப்போ அவங்க ஒரு வீடும் கொடுத்து கொஞ்சம் பணமும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற வகையில அதில் அனுசரிச்சு போலாமே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது இல்ல?
மக்கள் வந்து இங்க ரீடெவலப்மெண்ட் வரணும் அப்படிங்கிறத வந்து யாரும் மக்கள்லாம் எதிர்க்கல. ரீடெவலப்மெண்ட்டை மக்கள் ஆதரிக்கிறாங்க. ஆனா அதானி போன்ற பெரு நிறுவனங்கள் முதலாளிகள் வர்றதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன்னா அதானி கம்பெனி எப்படினாலும் திவால் ஆகலாம், அதானி கம்பெனி எப்படினாலும் திவால் ஆகலாம். இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கமான காங்கிரஸ் உத்வே தாக்கரேயோட சிவசேனா வந்து அன்னைக்கு அவங்க கொடுத்த டெண்டர் போது என்னவா கொடுத்தாங்க அப்படின்னா செக்டார் வைஸ்ன்னு கொடுத்தாங்க. இவங்க செக்டார் வைஸா பண்ண போறாங்க அப்படின்னா இல்ல. இன்னைக்கு Dharavi வந்து 600 ஏக்கர்ல உண்டான நிலம் இருக்குது, 600 ஏக்கர் சொல்றாங்க. இந்த திட்டங்கள் வந்து 1986 ராஜீவ்காந்தி தொடக்கத்துல இருந்து ஒரு 1950ன்னு சொல்றாங்க. 1986 ராஜீவ்காந்தி 100 கோடி மூலமாக அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் 98, 2004, 2008, 12, 18, 22ன்னு அப்படின்னு நீண்டுட்டே போகுது. லெக்மன் பிரதர்ஸ்ல இருந்து அமெரிக்க நிறுவனம், இது அரேபிய நிறுவனத்துல இருந்து இப்படி தொடர்ச்சியா நீண்டுகிட்டே போகுது இந்த திட்டங்கள். இன்னைக்கு 2008 ஒரு சர்வே சொல்லுது, தாராவில எடுக்கப்பட்ட எலிஜிபிலிட்டி ஹவுஸ், அதாவது எத்தனை பேர் தகுதியானவர்கள் அப்படின்னா 55,000 குடும்பம்னு சொல்றாங்க.
13,000 நிறுவனம் இருக்கதா சொல்றாங்க. 55,000 ஒரு குடும்பத்துல 5 பேர்னு கணக்கு வச்சுக்கிட்டாலும் கூட நாம வந்து ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம்னு ஒரு கணக்கு வச்சுக்கிடுவோங்க. இன்னைக்கு 2018 சென்சஸ் படி 10 லட்சம் தமிழர், 10 லட்சம் மக்கள் தாராவில வாழ்றதாக ஒரு சென்சஸ் சொல்லுது 2011. இன்னை வரைக்கும் சென்சஸ் எடுக்கல, 10 வருஷமா ஆயிட்டு சென்சஸ் எடுக்கல. இன்னைக்கு 10 லட்சம் இருக்காது, 12,000 இருக்கலாம், 15 லட்சம் கூட ஆயிருக்கலாம், அதிகமா ஆயிருக்கலாம். அப்போ நீங்க சென்சஸ் படி பாத்தீங்கன்னா 3 லட்சம் பேர் தான் தகுதியானவன்னு சொல்றீங்க. சரி, இன்னும் கொஞ்சம் அதிகமா இப்போ சென்சஸ் எடுக்கிறாங்க, மற்ற சர்வே எடுக்கும் போது வந்து இந்த 3 லட்சம் 6 லட்சமா கூட ஆகட்டும். மீதி 4 லட்சம் நம்ம வந்து 10 லட்சம் அவங்க கணக்குப்படி பார்ப்போம், 10 லட்சம் வச்சாலும் கூட 4 லட்சம் மக்கள் எங்க போவாங்க?
அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல, நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், வீட்டுக்கு சொந்தக்காரர்கள்னு ஒரு கேட்டகரி இருக்கிறாங்க, வாடகைக்கு இருக்கிறவங்க அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கிறாங்க. ஒரே வீட்டுல மாடியிலையும் கீழேயும் இருப்பாங்க. வீட்டுக்கு சொந்தக்காரங்க கீழே இருப்பாங்க அல்லது மேல இருப்பாங்க. வீட்டுக்கு சொந்தக்காரங்களுக்கு தானே கொடுக்க முடியும், வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு இல்லாம கொடுக்க முடியும். அதுல ஆக்கிரமிப்பு செய்தவர்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இல்லாம கொடுக்க முடியும். அப்போ அதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி ஒரு லெவல் ஒன்று வேணும்ல, யாருக்கு கொடுக்கறது அப்படின்னா. அப்ப யாருக்கு அங்க சொந்தமா குடியிருப்பு இருக்குதோ, யாரு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறாங்களோ அப்படி ஒரு கணக்கு வச்சிருப்பாங்கல்ல. நீங்க பேச்சுலர்ஸ் நிறைய பேர் தங்கியிருப்பாங்க, தொழிலுக்காக நிறைய பேர் பொங்கல் வீடுலாம் சொல்றாங்க. அங்க பல்வேறு நபர்கள் ஒரே வீட்டுல இருந்து தங்கி அங்க சாப்பிட்டு வேலைக்கு போறது வர்றது அப்படிலாம் உண்டு. அப்படி எல்லாருக்கும் கொடுக்க முடியாது இல்ல.
எலிஜிபிலிட்டி நீ வந்து இந்த நிறுவனம் சொல்லுது, அரசாங்கம் சொல்லுது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே சில இடங்களை வந்து குடிசை பகுதின்னு சில பகுதி இருக்கும். Mumbai யில நிறைய இடத்துல குடிசை பகுதின்னு இருக்குது. எலிஜிபிலிட்டி எல்லாம் ஆக்கிரமம் பண்ணியிருக்கிறான்னு சொல்றாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தீ பிடிக்குது, அந்த இடத்துல தீ பிடிக்குது. அப்புறம் வந்து அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் வராங்க, அரசு வருது, ஏதோ உதவி செய்யறாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்குது? அந்த இடத்துல வந்து திடீர்னு கட்டிடம் வருது. அந்த கட்டிடத்துக்கு எப்படி எலிஜிபிலிட்டி ஆகுது, எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? கடல் பக்கத்துல வந்து எந்த கட்டிடமும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க Mumbai யில பாத்தீங்கன்னா மெரைன் டிரைவ்னு இருக்குது, பக்கத்துல அந்த கட்டிடத்துக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தாங்க? இது ஆக்கிரமிப்பு இல்லையா? இல்ல அரசாங்கத்துல எப்படி இது பண்ணி பண்றாங்க? அதெல்லாம் அரசாங்கமே தொடக்கத்திலே வந்து அரசாங்கம், அரசு அதிகாரிகள் எப்படி அனுமதிச்சாங்க? இங்க இந்த நிலத்தை Mumbai யில 18ஆம் நூற்றாண்டு இறுதி இல்ல 19ஆம் நூற்றாண்டு தொடக்கம்னு வச்சுக்கலாம். அப்போ Dharavi வந்து வாழ்றதுக்கு தகுதி இல்லாத நிலத்தை வந்து மக்கள் தானே உருவாக்குனாங்க.
இல்ல ஓகே, மக்கள் வந்தாங்க, அவங்க அங்க செட்டில் ஆயிருக்கிறாங்க, அவங்களுக்கு பட்டா சிலருக்கு கிடைச்சிருக்கு, சிலருக்கு கிடைக்கல, அதை அங்கீகரிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரைட்டு தான். இப்ப நீங்க ஒரு குடியிருப்பு வேணுன்றதும் சொல்றீங்க, வளர்ச்சி திட்டங்கள் வேணுங்கிறதும் சொல்றீங்க. அதானி வந்து முதலீடு செய்து உதவி செய்யலான்னு வராரு, இப்ப அதானி வரக்கூடாது அப்படின்றீங்க, அதானி நம்ப முடியாதுன்றீங்க. ஆனா அதானி எல்லா மாநில அரசுகளோடும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறார்.
ஒன்றிய அரசோட நம்ம நெருக்கமா இருக்கிறார். இன்னும் அடுத்த 4.5 ஆண்டுகள் வந்து ஒன்றிய அரசோட ஒரு ரொம்ப பிணைப்பாக தான் இருக்க போகிறார் அப்படின்றதும் தெரியுது. இப்ப நீ ராகுல் சொல்லியிருக்கிறாரு, அதானிக்கு மிக நெருங்கிய நண்பரா இருக்கிறாரு, அவர் அந்த பாதுகாப்புல சுத்துறாருன்ற. அப்போ அவ்வளவு தூரம் பாதுகாப்பான ஒரு நபர் அவர் ஒரு கட்டுமானத்தை வந்து உருவாக்குவது அப்படின்றது ஒரு பாதுகாப்பானது தானே.
அது எப்படி நம்ம பாதுகாப்புன்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு அதானி வந்து நிறைய இடத்துல ஊழல் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய கம்பெனி இதே இது அதானி கம்பெனி திவால் ஆகாதுன்னு யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
இல்ல அரசு வங்கிகள் அதுல நிறைய அளவு முதலீடு செய்யறாங்க, எல்ஐசி முதலீடு.
நிறைய வங்கிகள் திவாலா இருக்குது, நிறைய வங்கி திவாலா இருக்குது, நிறைய கடன்கள் ரத்து செய்யப்படுது. கம்பெனி வந்து நம்ம வந்து திவால் ஆகாதுன்னு சொல்ல முடியாது, திவால் ஆகுமே. இந்த பணம் எங்க இருந்து வருது? இப்ப அந்த அதானியோட பங்குன்னு சொல்லப்படுறது கூட பாத்தீங்கன்னா அதுல கூட வந்து சில விதிமுறைகளை மீறி இருக்கிறதாக எஸ்சிபி நம்ம சொல்றோம். அந்த அதாவது பங்குகளை நிர்ணயிக்கிற எஸ்சிபின்னு சொல்றோம்.
சரி.
அவங்க கூட சில இதை வந்து மீறி இருக்காங்களே. அது சம்பந்தப்பட்ட சித்ரா ராமகிருஷ்ணன் நினைக்கிறேன், அவங்க கூட உள்ளதானே இருக்கிறாங்க. அந்த பங்குகளை வச்சுக்கிட்டு அந்த கம்பெனி வந்து வளர்ச்சியா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாத.
இல்ல அது சமீப காலமா ஹிண்டன்பர்குடைய அறிக்கை, அப்புறம் அமெரிக்காவே இதுல வந்து ஏதோ ஒரு வகையில அதானி மேல ஒரு கோபத்தை காட்டுறாங்க, modi மேல கோபத்தை காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் விமர்சனங்கள் இருக்குது. இப்ப அதை தாண்டி இப்ப இந்திய அரசு செக்யூர் பண்ணது இல்ல.
இல்ல, இந்திய அரசு செக்யூர் பண்ணால் கூட எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இது பண்ணி அது விவாதத்துக்கு கொண்டு வரணும், அதை வந்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த அரசு கேட்கவே இல்லையே. இந்த அரசு அதானியை வந்து பினாமி மாதிரி தான் பயன்படுத்துறதாகத்தான் நாங்கள் கருதுறோம். நாங்களும் கருதுறோம், எதிர்கட்சி அப்படித்தானே கருதுது.
சரி, இப்போ அதானி வந்து ஆக்கிரமிக்க வருகிறார் அப்படின்றது உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது. சரி, ஒருவேளை வந்து அவங்க கட்டி நல்லபடியா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு 7 ஆண்டு டைம் எடுத்தாங்கன்னா அதுக்குள்ள முடிச்சு கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு வீட்டு வாடகைக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கறதெல்லாம் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்கல்ல.
இல்ல, இன்னைக்கு வரைக்கும் மாஸ்டர் பிளானை ரிலீஸ் பண்ணல அரசாங்கம். ஆகஸ்ட் செப்டம்பர்ல சொன்னாங்க மாஸ்டர் பிளானை விரைவில் ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. இப்போ இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் நமக்கு என்னன்னு தெரிய வரும். ஒருவேளை காங்கிரஸே மறுபடியும் ஆட்சிக்கு, காங்கிரஸும் உத்தவ் தாக்கரே சிவசேனாவும் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னா இதை ஸ்கிராப் பண்ற போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல நிறுவனங்கள் டெண்டர் எடுத்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஸ்கிராப் ஆயிருக்குது. அதே மாதிரி இவங்க அதானி வந்து நம்ம சொல்றோம் கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் மக்கள் இருக்கதா சொல்றோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் மக்கள், 1.5 லட்சம் குடும்பம் இருக்கதா சொல்லுவோம். ஒவ்வொரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகள் அந்த அந்த இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு 7 ஆண்டுகள் ஆகும்னு சொல்றாங்க. அப்ப 7 ஆண்டுகளுக்குள்ள, 7 ஆண்டுன்னா கிட்டத்தட்ட 7 × 12 மாதங்கள் போட்டுக்காங்க. அப்ப போடும்போது வந்து இவ்வளவு மாதத்துக்கு வாடகை அவங்களால கொடுக்க முடியுமா? இன்னைக்கு தாராவில ஸ்லம்ல, அதாவது எப்படின்னா நம்ம சால்னு சொல்லுவோம், அதுல இருக்கிற வீட்டோட வாடகை குறைந்தபட்சம் 5000 இருக்குது. பில்டிங்ல பாத்தீங்கன்னா அதோட வாடகை பார்த்தீங்கன்னா ஒன் ரூம் கிச்சன் சொல்லுவோம். ஒன் ரூம் கிச்சன் 280 ஸ்கொயர் feet இல்லைன்னா 210 இல்லை 240, அதோட வாடகை வந்து 12,000 இருக்குது.
ம்.
நீங்க வந்து வாடகை இல்லாம ஹெவி டெபாசிட் கொடுக்கணும்னா 10 லட்சம் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ நீங்க 1 BHK போகணும் அப்படின்னா அதுக்கு உண்டான வாடகை பார்த்தீங்கன்னா 18,000 20,000 ஓடுது. அப்போ நீங்க 7 வருடத்துக்கு உண்டான வாடகையை அதானியால கொடுக்க முடியுமா? 2 லட்சம் குடும்பத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு 20,000 நம்ம பிடிச்சு கொடுவோமே, கொடுக்க முடியுமா? அரசாங்கம் வந்து 20% பங்கு தான் சொல்றாங்க, இல்ல அரசாங்கம் கொடுக்குமா? நாளை கம்பெனி திவால் ஆயிட்டுன்னா என்ன ஆகும்? இல்ல இவங்க வந்து சொல்றாங்க நாங்க தாராவில வந்து வீடு தாராவில கொடுப்போம் அப்படின்னு சொன்னாலும் கூட அது மேல நம்பிக்கை இல்லை. தாராவில நீங்க வீடு வந்து இங்கேயே கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொன்னா நீங்க எதுக்கு உப்பு நிலம் உள்ள பாண்டு காஞ்சிர் மார்க்ல நிலத்தை நீங்க கையப்படுத்துறீங்க? தியனர்ல உள்ள குப்பை மேடை ஏன் கையப்படுத்துறீங்க? குர்லால இருக்கிற ஆர்ஏ மில்க் காலனியை வந்து ஏன் கையப்படுத்துறீங்க? இதுல கையப்படுத்தும் போது வந்து இங்க நிரந்தரமா கூட அங்க வச்சிருவோம்னு சொல்ல முடியாத, வச்சிருவாங்களா?
ம்.
ஏன்னா 7 ஆண்டுன்னு சொல்றாங்க, 7 ஆண்டுல முடிக்க முடியாது. 10 ஆண்டு ஆச்சுன்னா 10 ஆண்டு ஆக வாய்ப்பு இருக்கு. 7 ஆண்டுகள் சொல்றாங்க.
ம்.
ஆனா அதானி வந்து இது ஒத்துக்கிடலையே. கவர்மெண்ட் சொல்லுது 7 ஆண்டுன்னு சொல்றாங்க, ஆனா சொல்லல இவங்க. அதானி வந்து உறுதி அளிக்கல. ஒருவேளை வந்து இது என்னைக்குமே வந்து சொல்லுவாங்களே, இப்ப இந்த கொரோனாக்கு முன்னாடி கூட இங்க ஏற்கனவே சின்ன சின்ன பில்டர் வந்து கட்டுறாங்க தாராவில, முன்னாடி கட்டினாங்க, அது இப்போதைக்கு நிறுத்தப்பட்டிருக்குது. அந்த பில்டரே வந்து சொன்ன டேட்ல கொடுக்கறது இல்லையே. அவனே சொல்றான் நான் 4 வருடத்துல கொடுக்குறேங்கிறான், 4 வருடத்துல கொடுக்கறது இல்லை.
அவங்க கட்டு அவங்களாம் எத்தனை வருஷம் ஆச்சு? சிறு சிறு நிறுவனங்கள் கட்டினாங்கன்னு சொல்றீங்களா, அதெல்லாம் எத்தனை வருஷம் ஆச்சு?
சிறு சிறு கட்டுறாங்களா? நான் இங்க வந்து Dharavi கிராஸ் ரோட்ல ஒரு பில்டிங் உண்டு. அந்த பில்டிங்கை வந்து நாங்க வந்து ஒரு கேளிக்கையாவோ இல்லைன்னா நாங்க வந்து சொற்சொல்றதா வந்து பயன்படுத்துறது என்னன்னா துபாய் பில்டிங்னு நாங்க சொல்லுவோம். அதை துபாய் பில்டிங், அது பேர் வச்சு பேரே துபாய் பில்டிங்.
ம்.
பில்டிங்கோட பேர் வந்து அண்ணா நகர் கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு வரும். ஆனா துபாய் பில்டிங் சொன்னாதான் தெரியும், தென்காசி பில்டிங் சொன்னாதான் தெரியும். இப்படி பில்டிங் பேரை வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் சொல்லுவோம்.
ம்.
அப்போ அந்த துபாய் பில்டிங் கூட பார்த்தீங்கன்னா நான் Mumbai வந்து 17 வருடம் ஆகுது. நான் சின்ன வயசுல ஒவ்வொரு ஏப்ரல் மே மாதம் லீவில் வருவேன். நான் 5th 6th படிக்கும்போது வருவேன். நான் காலேஜ் முடிக்க வரும்போது அந்த பில்டிங்கை கையில் கிடச்சிதுங்க. அங்கே அந்த பில்டிங்கு கூட பார்த்தீங்கன்னா சில பில்டிங் இருக்குன்னு நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
சில பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பாறை கம்பி வச்சு நோண்டி அஸ்திவாரம் போட்டு பண்ணாங்க. இந்த மாதிரி தரத்தோட கட்டி இருக்கிறாங்க நிறைய பில்டிங்ல.
ம். ம்.
இங்க வந்து எப்படின்னா இங்க உள்ள பில்டிங் தாராவில இருக்க பில்டிங் எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்லம்ங்கிறது ஹரிசாண்டலா இருக்குது, சில பில்டிங் வந்து வெர்டிகலா இருக்குது, வெர்டிகல் ஸ்லம்மா தான் இருக்குது.
ம்.
இவங்க பண்ண போற பில்டிங் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல, மாஸ்டர் பிளான் தெரியல. இதுல அதானிக்கு இதுல என்ன லாபம் அப்படின்னா, நீங்க அதானி வந்து இங்க ஏதோ சேவை செய்ய வர்ற மாதிரி எல்லாரும் பாராட்டுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அதானி சேவை செய்ய வரல. ஒரு இடத்துல வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க, Adani could sell up to 628 square feet of commercial area of every 350 square feet unit in building in Dharavi. அதாவது என்னன்னா 350 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது இந்த மக்களுக்கு. நான் 350 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க, கார்பெட் ஏரியா கொடுக்குன்னு சொல்றாங்க. அப்படி கொடுக்கும்போது 628 ஸ்கொயர் ஃபீட் உள்ள கமர்ஷியலை அதானி சேல் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க, விற்கலாங்கிறாங்க. அப்ப எவ்வளவு லாபம், எவ்வளவு லாபம் இருக்குது இல்ல? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 1.5 லட்சம் மக்களுக்கு வீடு கொடுக்க போறதா வச்சுக்கணும், குடும்பத்துக்கு வீடு கொடுக்க போறதா வச்சுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதோட பில்டப் ஏரியா வந்து ஒரு 67 லட்சத்துல இருந்து 70 லட்சம் வருது, 70 லட்சம் வரும்னு கணக்கு வச்சுக்கிட்டோம் நம்ம. இதே இது இவங்க விற்பனை பண்ண போறோம்னு சொல்றாங்களே, அதானி வந்து இது பண்றதுனால அவர் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 கோடி பிளாட் ஏரியா. அப்ப எவ்வளவு லாபம்? இன்னைக்கு சந்தை மதிப்பு, தாராவில இருக்கிற சந்தை மதிப்பு ஒரு சதுர அடி வந்து 25,000 போகுது. நான் லேண்டை சொல்ல, நான் பிளாட் ஏரியா சொல்றேன், நான் விற்பனை இது சொல்றேன். 25,000 போகுது. 7 வருஷம் கழிச்சு, 7 வருஷம் கழிச்சு எவ்வளவு போகும்? டபுளா கூட ஆகாம
எவ்வளோ ஆகும்? அதுக்கு மேல கூட ஆகலாம்.
மேல கூட ஆகலாம். ஏன்னா இதை சுத்தி இருக்கிற ஏரியா பேண்டரா இருக்குது ஆல்ரெடி, அது வந்து ரொம்ப ஹை பிகேசின்னு சொல்லுவோம், கமர்ஷியல் ஏரியா. இதை வந்து பிகேசி 2ஆ கூட மாத்தலாம். தாராவில ஒரு பகுதியில வந்து கமர்ஷியலா மாத்தலாம். நீங்க 600 ஏக்கர் இருக்கிற அந்த லேண்டை வந்து 300 ஏக்கர் தான் கட்டுவாங்க. 300 ஏக்கர் கமர்ஷியலா கூட மாத்தலாம். எவ்வளவு கட்ட போறாங்க, எவ்வளவு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுக்க போறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. இங்க இருக்கிற டிடிஆரை கூட வந்து அதானி பயன்படுத்துவார். டிடிஆருங்கிறது நம்ம ரோடு கட்டிங் காட்டு கொடுக்க போற டிடிஆரை வந்து அவர் விற்பனை செய்யலாம். அது எந்த கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு தெரியல. இவர் நம்ம உத்தவ் தாக்கரே வந்து அதை குறித்து பேசியிருக்காரு. டிடிஆரை வந்து வித்துட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு குறித்து பேசியிருக்காரு, ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. அப்ப அதெல்லாம் என்ன ஆக போகுது? அப்போ வந்து இது ஒரு கொள்ள லாபம் தான் எடுக்க போறாரு.
இப்ப அதானியுடைய இந்த திட்டத்துக்கு உத்தவ் தாக்கரே எதிர்ப்பு தெரிவிக்கிறார், அல்லது வந்து காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அங்க வந்து மக்களுடைய ஆதரவு bjp கூட்டணியில் உள்ள அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து ஷிண்டேவுடைய சிவசேனா இது இருக்குது. எந்த பக்கம் மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க? யாருடைய கோரிக்கையில யாருடைய இதை வந்து ஏத்துக்கிறாங்க?
அதாவது நீங்க தாராவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஆதரிக்கிறாங்க மக்கள், bjp கிடையாது, காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க. இங்க 30% இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, பட்டியலின மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. பட்டியலின மக்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 50% மேலே இருப்பாங்க, 50-60% மேல இருப்பாங்க. இவங்க எல்லாருமே காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, bjp ஆதரிக்கிறது இல்லை. மராட்டியர்கள் கூட சிவசேனா, அதான் மண்ணின் மைந்தராக இருந்த சிவசேனா கட்சி உடைக்கப்பட்டனால மராட்டியர்கள் கோபம் கொண்டாங்க.
கோபம் கொண்டிருக்கிறாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இங்க வந்த நிறைய திட்டங்கள் குஜராத்துக்கு மாற்றப்பட்டிருக்குது. அதனால மக்கள் வந்து அதிகமாக bjp மேல, சிண்டே சிவசேனா மேல, என்சிபி வந்து உடைச்சதுனால என்சிபி அஜித் பவார் மேல வந்து கோபம் இருக்குது. மக்கள் இது விரும்புறாங்க. மறுபடியும் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா தான் வரணுங்கிறத மக்கள் விரும்புறாங்க. இன்னொரு டேட்டாவை நான் வந்து அதை தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த ஆட்சி bjp ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஜிடிபி வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குது. ஜிடிபி வந்து இப்போ எவ்வளவுக்கு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 7.6 தான் இருக்குது. 2024ல இது வந்து 2024ல 7.6 இருக்குது. 2023ல இருந்து ஜிடிபி வந்து 9.44 இருந்தது.
இந்த ஜிடிபி வந்து குறைஞ்சிட்டு வருது அங்க.
குறைஞ்சிருக்குதுங்கிற குறைஞ்சிருக்குது. ஜிடிபி குறைஞ்சிருக்குது. ஜிடிபி மட்டும் இல்ல, நம்ம படிப்பு சம்மந்தப்பட்டோன்னு சொல்றோம்ல, ஜிஆர்இன்னு சொல்லுவோம்ல, அது கூட குறைஞ்சிருக்குது. Mumbai, அதாவது என்னன்னா, நீ மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா எப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டா நம்ம டிவைட் பண்ணும். மகாராஷ்டிரா, பூனே, இந்த தானே இந்த பகுதியெல்லாம் வந்து நம்ம வந்து வெஸ்டர்ன் ரீஜனா பிரிச்சுக்கிட்டு ஈஸ்டர்ன் ரீஜனா பிரிக்கும் போது வந்து வெஸ்டர்ன் ரீஜன் வந்து அதாவது எப்படின்னா ஒரு உடம்பு அப்படின்னா சரிசகமாக இருக்கணும். ஒரு இடத்துல வீங்கி ஒரு இடத்துல வந்து மெல்லிதாக இருந்துச்சு அப்படின்னா அது வளர்ச்சி இல்லை. மகாராஷ்டிரா அப்படிதான் ஆயிருக்குது. வெஸ்டர்ன் ரீஜன் மட்டும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, ஈஸ்டர்ன் ரீஜன் வளர்ச்சி அடையல. இன்னைக்கு தேர்தலுக்கு முன்னாடி இவங்க பொய்யான நிறைய அறிவிப்புகளை கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த அது போன்ற அறிவிப்புகள் நாளைக்கு மகாராஷ்டிரா திவால கூட ஆகலாம். ஏன்னா அதிகமான கடன்கள் அந்த மாதிரி வர்றதுக்கு, அதிகமாக கடன்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்கச்சக்கமான இது அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு Maharashtra state contractor association and state engineer association வந்து ஒரு போராட்டம் பண்றாங்க. என்ன போராட்டம் அப்படின்னா 29 மாவட்டத்துல அவங்க பல்வேறு திட்டங்கள் செஞ்சாங்க. அதுல செஞ்சதுல அவங்க கிளைம் பண்ண அந்த பில்லு வந்து பாத்தீங்கன்னா 40,000 கோடி. இன்னும் அது வரல, பெண்டிங்ல இருக்குது. அந்த திட்டத்தை அந்த அந்த அமௌண்ட் அந்த அந்த பெண்டிங் அமௌண்ட் கொடுக்காம இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ வந்து அறிவிச்சாங்க 1500 ரூபாய் மகளிருக்காண்டி அறிவிச்சது. இந்த மாதிரி திட்டங்களுக்கெல்லாம் வந்து பணம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட பணம் 1500 ஒரு ரூபாய் வந்து ஒவ்வொரு மகளிருக்கு வந்து ஊக்கத்தொகையா உதவித்தொகையா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை அதாவது இங்க பணத்தை கொடுக்காம இங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாதிக்கப்படும்.
நீங்க சொல்றீங்க உத்தவ் தாக்கரே தலைமையிலான அரசு, காங்கிரஸ் கூட்டணி, தேசியவாத கூட்டணி அரசு வந்தது அப்படின்னா இந்த அதானியுடைய இந்த திட்டத்தை வந்து நிறுத்திடுவாங்க, புதிய டெண்டர் விடுவாங்க அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா கருத்து கணிப்புகள் பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தானே சொல்லுது. 1 2 இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட அப்படித்தானே சொல்லுது.
கருத்து கணிப்பை வந்து என்னைக்குமே நம்ம வந்து நம்பிக்கை வைக்க முடியாது. அது முன்ன பின்ன ஆகலாமே. இதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு வந்து அப்படித்தானே காட்டி இருக்குது நிறைய இடத்துல.
தாக்கரே தான் வெற்றி பெறும்னு நம்புறீங்களா? உறுதியா நம்புறீங்களா?
ஏன்னா இன்னொன்னு எப்படின்னா, நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், இந்த இவிஎம் மிஷின்ல வந்து அவங்க குளறுபடி பண்ணலாம். ஏற்கனவே பண்ணாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அந்த மாதிரி பண்ணதாக நிறைய வீடியோ எல்லாம் வந்தது. அந்த மாதிரி கூட இருக்கலாம். ரெண்டாவது, இவங்க பணத்தை இறைச்சி இறைச்சி இருக்கிறாங்க. bjp வந்து பணத்தை இறைச்சி இது பண்ணியிருக்கிறாங்க. நான் நினைக்கிறது காங்கிரஸ் சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா வரணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கிறோம். மக்கள் அதை தான் எதிர்பார்க்கிறோம். அதை தவிர்த்து இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இன்னும் 2 நாள்ல தெரிஞ்சிட போகுது நமக்கு. இன்னொரு செய்தியை நான் பதிவு பண்ணுன்னு நினைக்கிறேன். இங்க வந்து தாராவில அதிகமாக தமிழர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, ஈழத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, தமிழ்நாட்டுல வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் இங்க உள்ள தமிழர்கள் உடனே வீதிக்கு வரோம், போராட்டம் பண்றோம், ஊர்வலம் போறோம், மனித சங்கிலி நடத்துறோம், எல்லாமே பண்றோம். ஆனா அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள், முதல்வராக இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், எந்த கட்சி அரசியல்வாதிகள் Mumbai வந்தாலும் கூட அவங்க யாரும் தாராவில தங்க போறது கிடையாது. அவங்களாம் நாங்கள் வெளியே தான் ஹோட்டல் போடுறோம், வெளியே தான் இது பண்றோம். ஆனா அவர்கள் இல்ல சினிமாவுக்கு படம் எடுக்கிற வர்ற இயக்குனராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இவங்க யாருமே இந்த Dharavi இப்படி ஒரு பிரச்சனைக்கு உள்ளா இருக்குது, நாளைக்கு இது புலம்பெயர்ந்த தமிழராக இருக்குது, இவங்க உள்நாட்டில் அகதியாக ஆக்கப்படுவாங்க அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளாம யாரும் இது குறித்து பேசல, எந்த அக்கறையும் எடுக்கல. அது எங்களுக்கு, எங்களை போன்ற அமைப்புகளுக்கு, இயக்கத்திற்கு, இங்க இருக்கிற தமிழர்களுக்கு பெருத்த வருத்தத்தையும் துக்கத்தையும் ஏற்படுத்துது.
உங்களுடைய கருத்துக்கள் இப்ப எல்லா தமிழர்கள்ட்டையும் போக போகுது. எல்லா தரப்புல இருந்தும் உங்களுக்கான ஆதரவுகள் வரணும் அப்படிங்கிறத நம்முடைய விருப்பம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி, நன்றி தோழர்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.